Hi hello welcome to Pudhukalam. இன்னைக்கு நம்ம சேனல்ல வந்து அதிகாரம் 8 அன்புடைமையிலிருந்து குறள் எண் 74 பார்த்துடலாங்க. குறள் என்ன அப்படின்னா, அன்பு ஈனும் ஆர்வமுடைமை அது ஈனும் நட்பென்னும் நாடா சிறப்பு. இதனுடைய அர்த்தம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்துடலாங்களா? அன்பு ஈனும் அப்படின்னா அன்பு கொடுக்கும், இல்லைன்னா வந்து அன்பு பெற்று தரும். ஆர்வமுடைமை, ஆர்வமுடைமை அப்படிங்கிறது வந்து விருப்பமுடைமை. நாம் ஒருவர் மீது வைத்திருக்கக்கூடிய அன்பு வந்து நமக்கு அவர்கள் மீது ஒரு விருப்பத்தை பெற்று தருகிறது. இதான் முதல் வரியினுடைய அர்த்தம். அடுத்த வரி என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தலாங்களா? அது ஈனும் நட்பென்னும் நாடா சிறப்பு. அது ஈனும் அப்படிங்கிறதுல அது அப்படிங்கிறது வந்து எதை குறிக்குது அப்படின்னா இந்த இடத்துல விருப்பமுடைமையை தான் வந்து சொல்லியிருக்காங்க. அது ஈனும் விருப்பமுடைமையை வந்து பெற்றுத்தரும் நட்பென்னும் நாடா சிறப்பு. நட்பு என்கின்ற நாடா சிறப்பு. நாடா அப்படின்னா வந்து இந்த இடத்துல என்ன சொல்றாங்க அப்படின்னா ஆராய்ந்து அறிய இயலாத இல்லைன்னா ஆராய்ந்து கூற இயலாத நட்பென்னும் நாடா சிறப்பு. நட்பு அப்படிங்கிறத வந்து ஆராய்ந்து இதுதான் நட்பு, இப்படிதான் நட்பு வரும் அப்படின்னு சொல்லி நம்மளால ஆராய்ந்து சொல்ல முடியாது. அப்படிப்பட்ட ஒரு பெருமையை வந்து நமக்கு பெற்றுத்தரும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இதனுடைய முழு அர்த்தம் என்ன அப்படின்னா, நாம் ஒருவர் மீது வைத்திருக்கக்கூடிய அன்பு நமக்கு வந்து அவர்கள் மீது ஒரு விருப்பத்தை பெற்றுத் தருகிறது. அந்த விருப்பமுடைமை வந்து நமக்கு அவர்கள் மீது ஆராய்ந்து கூற இயலாத நட்பென்னும் ஒரு பெருமையை வந்து நமக்கு பெற்றுத் தருகிறது அப்படின்னு சொல்லி திருவள்ளுவர் வந்து இந்த குறள்ல சொல்லியிருக்காருங்க. இந்த குறளை இன்னொரு டைம் பார்த்தரலாம். அன்பு ஈனும் ஆர்வமுடைமை அது ஈனும் நட்பென்னும் நாடா சிறப்பு. நாளைக்கு நம்ம இன்னொரு குறள்ல சந்திக்கலாம். Thank you.